ராமநாமத்தின் மகிமை. ராமநாம சங்கீதத்தை பாடியபடி பஜனை கோஷ்டி ஒன்று சென்று கொண்டிருந்தது. அதை அலட்சியம் செய்த ஒருவனுக்கு ராமநாமத்தை உபதேசித்த ஞானி ஒருவர், இதை ஒருபோதும் விற்காதே, ஆத்மார்த்தமாக ஒரே ஒரு முறையாவது சொல்லிப்பார் என்றார். அவனும் அப்படியே செய்து கொண்டான். ஒரு நாள் இறந்து போனான். அவன் ஆத்மாவை இழுத்து போய் யமதர்மன் முன் நிறுத்தினார்கள். அவரும் அவனுடைய பாவ புண்ணிய கணக்குகளை பரிசீலித்து, ஒரே ஒரு முறை ராமநாமத்தை சொல்லியிருக்கிறாய், இதற்காக என்ன வேண்டுமோ கேள் என்றார். ராமநாமத்தை உபதேசித்த ஞானி இதை ஒருபொழுதும் விற்காதே என்று கூறியிருந்தது நினைவுக்கு வந்தது. அதனால் அதற்கு விலை கூற மறுத்த அவன், ராமநாமத்திற்கு நீங்கள் என்ன தர வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதையே தாருங்கள் என்றான். திகைத்த யமதர்மராஜா, ராமநாமத்திற்கு நாம் எப்படி மதிப்பு போடுவது என்று எண்ணி, இதை இந்திரன்தான் தீர்மானிக்க வேண்டும், வா இந்திரனிடம் போகலாம் என்றார். நான் வருவதென்றால் பல்லாக்கில்தான் வருவேன், அத்தோடு பல்லாக்கு தூக்குபவர்களில் நீங்களும் ஒருவராக இருக்க வேண்டும், சம்மதமா என்றார். இவன் நம்மையும் பல்லாக்கு தூக்க சொல்கிறான். அப்படியென்றால் ராமநாமம் மிகவும் மகிமை உடையதாகத்தான் இருக்க வேண்டும், அதனால்தான் இவன் இப்படி பேசுகிறான் என்று எண்ணிய யமதர்மராஜா அதற்கு சம்மதித்து அவனை பல்லாக்கில் உட்கார வைத்து சுமந்து கொண்டு இந்திரனிடம் சென்றார். இந்திரனோ, ராமநாமத்தை என்னால் எடை போட முடியாது, பிரம்மதேவனிடம் கேட்போம் வாருங்கள் என்றார். யமதர்மனோடு இந்திரனும் சேர்ந்து பல்லாக்கு தூக்கினால்தான் நான் வருவேன் என்று மீண்டும் ஒரு நிபந்தனையை விதித்தான் அவன். இந்திரனும் ஒப்புக்கொண்டான். பல்லாக்கை சுமந்து கொண்டு பிரம்மாவிடம் சென்றார்கள். அவரும் ராமநாம மகிமையை சொல்ல என்னால் ஆகாது, வைகுண்டம் போய் அந்த பரம்பொருளையே கேட்கலாம் வாருங்கள் என்றார். அவரும் பல்லாக்கு சுமக்கும்படி ஆயிற்று. மகாவிஷ்ணுவிடம் சென்று அவர்கள், இந்த பல்லாக்கில் இருக்கும் ஆன்மா ஒரே ஒரு முறை ராமநாமத்தை சொல்லி இருக்கிறது, அதற்காக அவனுக்கு என்ன புண்ணியம் என்பதை எங்களால் கூற இயலவில்லை, அதை மதிப்பிட்டு நீங்கள் தான் கூற வேண்டும் என்றனர். அதற்கு பரம்பொருள், இந்த ஜீவனை பல்லாக்கில் வைத்து நீங்கள் எல்லோரும் சுமந்து வந்திருக்கிறீர்களே, இதிலிருந்தே ராமநாமத்தின் மகிமை என்னவென்று தெரியவில்லையா என்று சொல்லி பல்லாக்கில் வந்த அந்த ஆன்மாவை தன்னுடன் சேர்த்து கொண்டார் பகவான். இவ்வளவு மகிமை நிறைந்த ராமநாமத்தை உங்கள் வாழ்க்கையில் ஒரே ஒரு முறையாவது உச்சரித்தீர்கள் என்றால் நிச்சயம் உங்களுக்கு நல்ல நிலையில் அடைவீர்கள் என்பதுதான் இந்த ராமநாமத்தின் மகிமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காணொளி பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.